மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து மாவட்ட விஸ்வகர்மா சமுதாய கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தூத்துக்குடியில் மாவட்ட விஸ்வகர்மா சமுதாய கூட்டமைப்பு சார்பில் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 18 வகையான தொழில் செய்யும் அனைவரும் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவித்ததை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட விஸ்வகர்மா சமுதாய மகாஜன பேரவை முருகேசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் மத்திய நிதி அமைச்சர் கருத்தை திரும்ப பெறாவிடில் வரும் தேர்தலில் பிஜேபிக்கு எதிராக செயல்படுவோம் என்று தெரிவித்தனர்.
இந்த 18 வகை தொழில் செய்கிற அனைவரும் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் பயன்பெறக்கூடிய பயனாளிகள் சொன்னா கூட எங்களுக்கு ஆசுவாசமா இருக்கும், ஒரு சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனா அனைவரையும் விஸ்வகர்மா என்று அடையாளப்படுத்தி எங்களுடைய பாரம்பரியமா ஐந்தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்ம சமுதாயத்தை ஒரு கொச்சப்படுத்துவதற்காக எங்கள் சமுதாயம் கருதப்படப்படுகிறது. அதனால இந்த நிலையை மாற்றி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த கருத்தினை மாற்றி எங்க சமுதாய மக்களுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பதை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் தயக்கமோ ஒரு கௌரவமோ பார்த்தார் என்றால் வருகின்ற தேர்தலிலே அதனுடைய வெளிப்பாடு தெரிய வரும் என்பது எங்கள் சமுதாயத்தினர் 100% பாரதிய ஜனதா கட்சியில் நாங்களாம் இருக்கோம்.